கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ஜெம் மருத்துவமனையில் தமிழகத்தில் முதல் முறையாக வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய்களுக்கு செயற்கை நுண்ணறிவு திறன் கொண்டு எண்டோஸ்கோபி சிகிச்சை அறிமுகம் செய்யப்பட்டது. கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ஜெம் மருத்துவமனையில் பியூஜிபிலிம் இந்தியா எனும் நிறுவனத்துடன் கைகோர்த்து இரைப்பை, குடல் பகுதிகளில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்களை முன்கூட்டியே கண்டறிய உதவும் அதிநவீன கருவியான சிஏடிஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனும் சாதனத்தை தமிழகத்தில் முதல்முறையாக இன்று அறிமுகம் செய்தது. இந்த கருவியை ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு, ஜெம் மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் மற்றும் தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் பார்த்தசாரதி ஆகியோர் அறிமுகம் செய்து வைத்தனர். இன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த சாதனம் கோவை மருத்துவத்துறை அரங்கில் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும் என்று கருதப்படும் நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு கூறுகையில், கடந்த 10 ஆண்டுகளில் வயிற்று புற்றுநோய் ஏற்படுவது என்பது பல மேற்கத்திய நாடுகளை காட்டிலும் இந்தியாவில் அதிகமாக உள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் இதுபோன்ற ஆபத்தான நோய்களை முன்கூட்டியே கண்டறிவது என்பது மிகவும் அவசியமானது. இதற்கு ஜெம் மருத்துவமனையில் அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய கருவி மிகவும் பயனுள்ளதாக அமையும். ஒருவரின் உடலில் கட்டி என்பது பெருங்குடல் பகுதியில் இருந்தாலும் வயிற்று பகுதியில் இருந்தாலும் அதை ஆய்வு செய்கையில் இந்த சாதனம் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு தகவல்களை வழங்கி அந்த கட்டிகளின் தன்மை என்னவென்று மிக தெளிவாக வெளிப்படுத்தும். நோய்களை கண்டறிய முன்னெடுக்கப்படும் ஆய்வுகளை மிகவும் துல்லியமாக விரைவாக செய்ய இந்த சாதனம் உதவிகரமாக இருக்கும் என்பதால் இதன் மூலம் சிகிச்சைகளை மருத்துவர்கள் விரைந்து துவங்கவும் அது வெற்றிகரமாக முடியவும் நல்ல வாய்ப்புகள் உள்ளது. இப்படிப்பட்ட ஒரு கருவியை மக்கள் நலனுக்காக அறிமுகம் செய்வதில் ஜெம் மருத்துவமனை மகிழ்ச்சி அடைகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.